அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தற்போது தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நிலவரம் குறித்து, தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கம் சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம பார்க்க போற மக்களவை தொகுதி தருமபுரி. இந்த தருமபுரிக்கு உட்பட்ட பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரப்பட்டி, அரூர், மேட்டூர் இந்த ஆறு தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்களை நம்ம பார்க்க போறோம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆறு தொகுதியில பதிவான வாக்குகள்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த தொகுதி இந்த ஆறு தொகுதிகளில் பதிவான வாக்குகள்.
தொகுதிகள் ம்
இந்த இரண்டுக்கு இருக்க இருக்கக்கூடிய வித்தியாசம், யார் அதிகம் வாங்கினாங்க, யார் குறைவா வாங்கினாங்க, இதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றதுதான் இந்த கள நிலவரத்தினுடைய முக்கிய நோக்கம்.
ம் ம் அப்படிங்கிறது. ம்
இதுல ஒரு சிறப்பான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரப்பட்டி, அரூர், மேட்டூர் இந்த ஆறு தொகுதியிலையுமே அதிமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்குது.
ம் அப்போ இந்த பெரும்பாலும் இந்த கோயம்புத்தூர்
மேற்கு மேற்கு பகுதி இது.
மேற்கு பகுதிகளில் வந்து பெரும்பாலும் அதிமுக தான் முன்னணியில் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா
குறிப்பாக இந்த தருமபுரி வந்து நமக்கு வந்து வன்னியர்கள், கவுண்டர்கள் இவங்கெல்லாம் கலந்து இருக்கிறாங்க, தலித் சமூகம் கலந்து இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
இருந்தாலும் அந்த இடத்துலையுமே வந்து இப்போ வந்து அதிமுக தான் ஆறு தொகுதியுமே முன்னணியில் இருந்திருக்கிறாங்க.
முடியுது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாமக சார்பில் வந்து சௌமியா அன்புமணி போட்டியிட்டாங்க.
ம் ம்
அவங்க வந்து பெண்ணகரம், தருமபுரி, பாப்பிரப்பட்டி இதுல வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க திமுக திமுக கூட்டணியை விட,
ம் கூடுதலாக திமுக விட அதிமுக விட விட அதிகமாக அந்த மூணு தொகுதியிலுமே வாங்கியிருக்கிறாங்க
அதிமுக விட லீடு எடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுடைய அவங்க வந்து பின்தங்குறாங்க, முன்னாடி முந்துறாங்க அப்படிங்கிறது மதியம் மூணு மணி வரைக்குமே அந்த செய்தி ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
முன்னாடி. ம் அவங்க தோக்குறதுக்கு காரணமான தொகுதி என்னங்க சார்? அதிகமான
அவங்க தோக்குறதுக்கு காரணமா இருந்த ஒரு தொகுதி வந்து அரூர் தனி தொகுதி.
ஓ, தனி தொகுதியில தான் அவங்க.
ஆமா, தனி தொகுதியில தான் அவங்க வந்து வாக்கு அவங்களுக்கு ரொம்ப குறைவா கிடைக்குது. மற்ற எல்லாத்துலயுமே கூடுதல் வாக்குகள் தான் வாங்குறாங்க.
ம் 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 கிட்டத்தட்ட அவங்க வந்து ஏடிஎம்கேக்கு டஃப் கொடுத்துருக்குறாங்க. ஏடிஎம்கே ஏடிஎம்கேவோட ஏடிஎம்கே ஓட்டுலாம் வாங்கிட்டு போயிட்டாங்க அவங்க பாட்டுக்கு. அப்படிதான் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும் நம்ம அந்த இடத்த பொறுத்த வரைக்கும்.
ஆமா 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 சரி, புள்ளி விவரங்களை பார்க்கலாம்.
சரிங்க சார், புள்ளிவிவரம் புள்ளிவிவரம் பார்க்கலாம் சார் நம்ம. ம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் வந்து ஆ மணி அப்படிங்கிற ஒரு வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
இவர் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
பாஜக கூட்டணியில வந்து பாமக சார்புல சௌமியா அன்புமணி, ராமதாசனுடைய மருமகள், அன்புமணியுடைய துணைவியார், ஆமா, அவங்க வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். மனைவி. ம்.
அதிமுக சார்பில் அசோகன் போட்டியிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அதே போல நாம் தமிழர் கட்சியில வந்து அபிநயா பொன்னிவளவன் அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்று வெற்றி வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா ம்.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் எப்படி வாக்குகள் பதிவாகி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணியில அதிமுக சார்பில் வெற்றி பெற்றது வந்து கே பி அன்பழகன்.
ம்.
இவர் வந்து கல்வி அமைச்சரா, உயர்நிலைத்துறை அமைச்சரா இருந்தவர் இருந்தவர்.
இருந்தவர். ஆமா, முக்கியமான ஆள் அவரு.
முக்கியமான ஆளு.
ம்.
திமுகவின் சார்பில் பி கே முருகன் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள்.
ம்.
திமுக எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்று ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து அதிமுக எவ்வளவு கூடுதலா வாங்கியிருக்குன்னா முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
அப்பா. ம், ம்,
முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா பழைய அமைச்சர் வேற.
ஆமா, அப்புறம் அதிமுக பெல்ட் அது.
அதெல்லாம் கடுமையா வேலை செஞ்சு. பெல்ட் அது.
பெல்ட்.
ம், ம்,
பாலக்கோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள்ல திமுக எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக அறுபதாயிரம் வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இன்னும் கூடுதலா பத்தாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கிட்டாங்க.
ஆமா,
திமுக வந்து பத்தாயிரம் ஓட்டு குறைஞ்சிருச்சு, இன்னும் குறைஞ்சிருச்சு.
ஆமா.
அப்ப இதுல பார்த்தா கணக்கு பண்ணா நீங்க
அதிமுக பாஜக இணைந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
சூப்பர்.
இங்க அதிமுக வந்து கூடுதலா பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூட வாங்கியிருக்கிறாங்க.
இந்த முறையும் உங்களுக்கு திமுகவுக்கு இங்கெல்லாம் கடுமையான நெருக்கடி தான்.
ஆமா,
அதிமுக தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அது அதனால இந்த பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவுக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது அப்படிதான் நமக்கு இந்த கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். நீங்க எம்பி தேர்தலில் கூட அவங்க கூடுதல் இப்ப ஜெயிச்சிருக்கிறாரு எம்பி தேர்தல்ல, அதுல கூட இங்க கூடுதல் வரல வரல சரிங்க சார், சரிங்க.
வரல வரல வரல. அடுத்து பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இங்கு வந்து அதிமுக கூட்டணியில பாமகவின் சார்பில் போட்டி போட்டவர் ஜி கே மணி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். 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 ம்.
திமுக சார்பில் இன்பசேகரன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ஓ, திமுக சார்பா.
ஆமா,
சரிங்க சரிங்க சார்.
திமுக சார்பா வந்து இன்பசேகரன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
பாமகவும் அதிமுகவும் நல்ல ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க போல இருந்திருக்காங்க.
ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க. அது நாடாளுமன்ற தேர்தலையும் பதிவாகிருக்குது.
இருக்குது. ஆ ஆ.
அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியில திமுக அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தனித்து, பாஜக எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அது பாமக கூட்டணி.
ஆமாம். ம். ம்.
நாம் தமிழர் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகள்.
சூப்பர். ம். ம்.
இப்ப அதிமுக இங்கு வந்து கூடுதலா பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா திமுகவை விட ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க, நொறுக்கிட்டாங்க.
ம். அடிச்சு நொறுக்கிட்டாங்க அவங்க. ம். ம்.
அதனால இந்த பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதி ஏற்கனவே பாமக வெற்றி பெற்ற தொகுதி தான்.
ம். பி பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக இந்த மூணு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தொகுதியில அல்வா சாப்பிட்ற மாதிரி ஜெயிச்சிருவாங்க.
ஆமா, வெற்றி
திமுக இப்ப இருக்கிற கூட்டணி இருந்தா கூட ஒன்றும் வேலைக்கு ஆகாது ஆகாதுங்கிறது தெரியுது, நமக்கு தெரியுது.
ஒன்னும் வேலைக்கு ஆகாது. இதுல இதுல இவர் விஜய் வேற வர போறாரு.
ஆமா.
இந்த கிராமப்புற பகுதியில எப்படி செல்வாக்கு செலுத்த போறாரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு புரியாத புதிரா இருக்குது.
ம். புதிதா இருக்குது. விஜயும் பாமகவும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க இருக்கு.
ஆஹ் இருக்குது இருக்குது இருக்குது.
ஏன்னா ஏற்கனவே விஜய்கிட்ட இருக்கிற பிஆர்ஓவும் அவர் வந்து பாமகவுக்கு தான் வேலை செஞ்சார் அவரு.
ஆஹ்
இப்ப விஜய்க்கு வந்து தேர்தல் பணிக்குழு பார்த்துட்டு இருக்காரு ஒருத்தர்.
ஓஹோ ஓஹோ ஆ ஆ ஆ
அவர் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு தான் வேலை செஞ்சார்.
ம் ம்
அதனால ஒரு கணக்கு போட்டு ஒரு ஒரு வேலை பாக்குறாங்க அவங்க. ஒரு குறிப்பிட்ட தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாக்குறாங்க.
ம் அதுல நாம் தமிழரை இணைக்க முயற்சி நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. நாம் தமிழர்னு சொல்றாங்க, எங்களுக்கு பாமகவோட இணைந்து பணியாற்றுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாரு.
பிரச்சனை இல்லை. இப்ப நாம் தமிழ் நாம் தமிழரும் விஜயும் பாமகவும் சேர்த்து ஒரு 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 வேலையை பார்ப்பாங்க அவங்க.
ஆமா, அப் அப்படி பார்த்தா இந்த தருமபுரி தொகுதியில வந்து பாமக கூட்டணி ஒரு பெருமளவுல வெற்றி பெறுவதற்கு இந்த ஆறு தொகுதிகளில் ஒரு பெருமளவு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
சரி. ம். வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு.
ஆக பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியில மீண்டும் வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுங்க.
வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அடுத்து தருமபுரி சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாமக சார்பில் வெங்கடேஸ்வரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
திமுகவின் சார்பில் சுப்பிரமணியம் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
சுப்பிரமணி தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம். ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள், திமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ஆயிரத்தி நானூற்று எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
அப்பவே அந்த அடி அடிச்சிருக்கிறாங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ம்.
மக்களவை தேர்தலில் தருமபுரி சட்டமன்ற தொகுதியில திமுக அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக தனித்து நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக தனித்து எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இதுல இந்த பாமக ரோல் வந்து ஒரு பெரிய ரோலா இருக்கு சார்.
பெரிய ரோல், பெரிய ரோல்.
இப்ப அவங்க எங்கிட்டு போறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த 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 ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாக்கு நிர்ணயமாக இருக்கும் இருக்கும்.
ஆமா, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறது இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். இப்ப இது பார்த்தா ம். ஆயிரம் வாக்கு. ம். ம்.
அதனால இந்த சட்டமன்ற தேர்தலில்
இருபத்தி ஏழாயிரம் போன தடவை சட்டமன்றத்துல, இதுல வந்து எம்பிதுல அறுபத்தோராயிரம்.
ஆமா அறுபத்தி ஓராயிரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆயிட்டாங்க.
அப்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க அவங்க.
இதெல்லாம் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ம். இருக்கு. ம்.
அடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியின் சார்பில் அதிமுக சார்பில் ஆர் கோவிந்தசாமி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். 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 ம்.
திமுக சார்பில் பிரபு ராஜசேகர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தோம்னு சொன்னா திமுக எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், அதிமுக ஒரு லட்சத்தி பதினா பதினாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள், அமமுக பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 கடுமை கடுமை பாருங்க, இன்னும் கூடுதலாகும்.
இந்த ஆமா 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 தருமபுரியில ஒரு ரெண்டு மூணு தொகுதியில பாத்தீங்கன்னா தினகரன் கட்சி நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க.
அவங்க தனியா தினகரன் குரூப் வேற தனியா ஒரு ஓட்டு வாங்கியிருக்கு. தினகரன் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. ம். ம். அப்படி வாங்கியுமே ஏடிஎம்கே தான் இங்க லீடு.
ஏடிஎம்கே லீடிங். இப்ப இவரும் இருந்திருந்தாருன்னா அப்ப அதிமுக இந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது.
ஆ, இ- ஆ. ம். ம். ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாப்பிரப்பட்டி சட்டமன்ற தொகுதியில திமுக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம். ம்.
அதிமுக தனித்து நாற்பத்தி ரெண்டாயிரம், பாஜக எண்பத்தி ரெண்டாயிரம்,
ம். ம்.
நாம் தமிழர் எட்டாயிரம்.
ம்.
இங்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
இங்கு அதிமுக நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாக தான் நம்முடைய கள நிலவரம்.
இருக்கு இருக்கு. இல்ல, அது அசைக்க முடியாத கோட்டையா தான் இருக்குது தருமபுரி.
கோட்டை கோட்டை அதிமுக அதிமுக கூட்டணி பாஜக பாமக இந்த அணி
ம். ம். இந்த அமைப்பு இந்த அமைப்புக்கு வந்து இது வந்து கோட்டை தருமபுரி.
கோட்டை, தருமபுரி கோட்டை.
ம். ம். ம்.
அடுத்து அரூர் தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அரூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணி சார்பில் அதிமுக சார்பில் வே சம்பத்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
சிபிஎம் சார்ந்த ஏ குமார் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அதிமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ஓ, வாங்கியுமே வந்து ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க.
இங்க நல்ல ஆமா ஆமா, நாம் தமிழரோட கூடுதலா கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க,
கூடுதலா வாங்கி வாங்கியிருக்காங்க. சிபிஎம் தோத்துருக்கு.
தோத்து இருக்குது.
ம் ம்
இங்க அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அரூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தீங்கன்னா திமுக எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக தனித்து நாற்பத்தி ஏழாயிரம், பாஜக தனித்து நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்க வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரம்.
ம்
திமுக வந்து இந்த இருவரும் சேர்ந்து வாங்கின வாக்குகளை விட பன்னெண்டாயிரம் வாக்குகள் குறைவா பெற்றிருக்குது.
ம் ஆனா நீங்க வந்து மெயினா சட்டமன்றத்தை ஓட்டோட இப்போ ஓட்டு வந்து இவங்க கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க திமுக இந்த இதுல.
ஆமா ஆமா,
இந்த முறை வந்து அதான் நீங்க சொன்ன மாதிரி அரூர் வந்து பிஜேபி ஏடிஎம்கே செல்ஃப் எடுக்கலங்க, திமுக தான் அதிக ஓட்டு வாங்கி
செல்ஃப் எடுக்கல. ஆமா, அங்க மட்டும் சண்முக அன்புமணி கொஞ்சம் லீடு எடுத்திருந்தாங்கன்னா நிச்சய வெற்றி, நிச்சய வெற்றி.
இது ஜெயிச்சு ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இங்கே தான் அங்கே அவங்களுக்கு சிக்கலாக இருந்திருக்கு அவங்களுக்கு.
ஆமா ஆமா, அதனால அரூர் தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு.
சரிங்க சார், சரிங்க சார். கூட்டணி கட்சி தான் வாங்கியிருக்காங்க போல, சிபிஎம் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, ஆமா.
இப்போ ஏடிஎம்கே தான் டேரக்டாக நிற்கிது அங்கே. ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்து மேட்டூர் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியின் சார்பில் வந்து பாமக சார்பில் சதாசிவம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் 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 பெரிய விஷயம் தான்.
திமுக சார்பில் வந்து சீனிவாச பெருமாள் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
இங்க அதிமுக வந்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
திமுக தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்கள் நீதி மய்யம் வந்து நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் மட்டும்தான்.
கடுமையான ஃபைட் நடந்திருக்கு இங்க.
கனியான ஃபைட்.
கடுமையான ஃபைட் நடந்திருக்கு, குறைவாக தான் இருக்கு.
ஆமா, ஆயிரம் வாக்குகளுக்கு குறைவாக தான் இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்றிருக்குது.
ம் அதுவும் ஏன்னா அங்கே வந்து பாமக கூட்டணி கட்சி நிற்கிது.
ம்
இப்போ டேரக்டா திமுக நிற்கிறதால ஃபைட் அடிச்சு பார்க்குறாங்க. இப்போ எப்பவுமே இந்த கூட்டணி கட்சி நிற்கிறப்ப கொஞ்சம் பெரிய கட்சி வந்து அவங்கள அமுக்கி ஜெயிக்க தான் பார்க்கும்.
ஆமா ஆமா
அது கூட்டணி கட்சியும் ஜெயிக்க வச்சாதான் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் பிரீத்திங் ஹவர்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு.
ஆமா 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 ஆமா. அப்புறம் மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதிமுக தனித்து ஐம்பத்தி ஆறாயிரம், பாஜக தனித்து அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகள்.
ஒரு லட்சத்தி சூப்பர்.
இது வந்து திமுக வந்து இங்கு குறைவாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து குறைவா.
திமுக ஐம்பத் திமுக விட ஐம்பத்தி ரெண்டாயிரம் கூட அதிகம் வாங்கியிருக்காங்க அவங்க.
ஆமா, திமுக விட ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அதிகம், பக்கத்துல கூட போக முடியாது.
பக்கத்துல கூட போக முடியாது திமுக. ம்
அதனால இந்த மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்குது.
ம் ம்
இறுதியாக பார்த்தா தருமபுரி மக்களவைக்கு உட்பட்ட பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரப்பட்டி, அரூர், மேட்டூர் என ஆறு தொகுதியிலையும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
சட்டமன்றத்துல அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா,
எம்பி தேர்தலில் திமுக ஜெயிக்குது, ஜெயிச்சிருக்கு.
திமுக ஜெயிச்சிருக்குது. இல்ல ஜெயிச்சிருந்தாலும் கூட வந்து இங்க மூணு தொகுதியில வந்து லீடு எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க.
சரி, எடுத்திருக்காங்க சார். பட் ஆனாலும் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்து எம்எல்ஏ அவங்க தானே சார் ஜெயிக்கிறாங்க சார்.
ஆமா, கணக்குப்படி
அவங்க அதாவது ஓட்டே கொடுக்குறாங்க.
ஜெயிக்கிறாங்க. எம்பியில வந்து திமுக ஜெயிக்குது ஜெயிக்குது.
சரி, ஓகே.
எப்படி வந்து நமக்கு திருவள்ளூர் தொகுதியில வந்து ஆறு தொகுதியையும் வந்து திமுக கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு நம்ம வீடியோல எல்லாம் போட்டாங்க.
திமுக ம் ம்
இது திமுக கூட எவ்வளவு வாங்கிக்கிட்டு நீங்க பேசுறீங்க அப்படின்லாம் நமக்கு நிறைய எழுதியிருந்தாங்க.
சொல் சொல்றாங்க. ம் ம்.
நமக்கு அது அதுவல்ல நம்முடைய பணி.
இது வாங்கின ஓட்டு தானே சார். வாங்கின ஓட்டு எப்படி வாங்கியிருக்காங்க, எங்க வாங்கியிருக்கிறாங்க?
புள்ளி விவரங்கள் எப்படி பிரிஞ்சிருக்குது, எப்படி சேர்ந்துருக்குது, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப இந்த தருமபுரி ஆறு சட்டமன்ற தொகுதியில மீண்டும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே நமக்கு கள நிலவரங்கள் தெரிவிக்குது.
ம் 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 சரி சொல் சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு
இன்னொரு எம்பி தேர்தலுக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை பார்ப்போம் நம்ம.
பார்ப்போம். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.